மாடு வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இன்னும் உள்ள மாடே வரல. தள்ளி கிடக்கிற மாதிரி கிட்டே போக மாட்டேங்குது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பின்னாடி மாடு தள்ளி தலைவர் கள்ளத்துல இறங்கிட்டாப்புல. உள்ள பாக்கெட் விட்டு எடுப்பாரு பாரு, ரொக்க பெருசு. ஆ புடி புடி, ஒருத்தர் மட்டும் புடி, ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது. மாடு வெற்றி பெற்று இருப்பான். ஐயா ஐயா.
ஒரு நாற்பது பேருக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிருக்கீங்க, வந்துட்டு இருக்கு.
கீழக்குறிச்சி மனோஜ் செய்யாருக்கு அந்த மாடு குடுமியாபாய் அண்ணா நகர் லிப்டின் மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. கஜா இந்த மாடு கீழக்குறிச்சி கே கே அருணாச்சலம் சர்பந்த மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. லால்குடி எல்லம்மா தர்மா மாடு வெள்ளக்குட்டை ஒருத்தர் மட்டும். கிராம கமிட்டி தலைவர் கேடிஆர் துரைராஜ் சார்பாக மாம்சர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் நடக்கிறது. ஒருத்தர் மட்டும் புடி.
முரளி டிரைவர் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
மாட்டோட உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போக போறாரு. உள்ள போயிட்டாங்க, உள்ளேயும் போயிட்டாங்க. டேய் தம்பி, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று இருப்பான். பெரம்பூர் முனியன் மாடு.
பின்னாடி போங்க.
கார்த்தின் பாஸ்கரன் தான் பாத்துக்கணும் ஜம்மனும். மாடு வெற்றி
வேலூர் டிரைவர் முரளி எங்க இருந்தாலும் ஓபிக்கு வரவும்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. ஐயா கணேசன் மாடு வீரா வீரா. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார் பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா மாடு பாண்டிப்பான். இவங்க எதையும் சுத்துறாங்க நீ மாக்கா ஆத்தாடி உடனே ஒண்ணும் பண்ண முடியாது. வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். புரிஞ்சுப்பாரு. வீர தமிழச்சி மாடு பாண்டி. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புரிஞ்சுப்பார். வீர தமிழச்சி காளையா இல்ல வீரர்கள் மாத்தமா? ஏங்க நான் கூட சாதாரண மாடு நினைச்சேங்க. சூப்பர் மாடுங்க. வீர வீர தமிழச்சிக்காண்டி ஒரு ஜல்லிக்கட்டு அடுத்த மாசம் இருக்கு. நான் ஜம்முன்னு கலந்துங்க. கண்டிப்பா சாரை வந்து இங்க சீஃப் கெஸ்டா கூட்டி போலான்னு இருக்கிறாங்க. காவல்துறை எஸ்ஐ சார் அவர் தான் நல்ல மனிதன். ஜம்முன்னு எல்லாத்துக்கும் போட்டாலும் பாரு, ஒருத்தர் உட்கார முடியாது. மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு குப்பர் கேம் இருக்கு. நம்ம வேகமா வேகமா அழகுடா அழகுடா. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. என்எஸ்எஸ் சார் இருக்காரு பாரு, அந்த போயிருங்க. Keelakurichi Murugan D M K water service இருப்ப அந்த மாடு. அண்ணாப்பட்டி ரமேஷ் பந்தல் அமைப்பாளர் மாடு. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டாங்க. மாட்டுக்கு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. பாஸ்கர் என்ன கார்த்திக் அந்த பையனை தூக்கி இடுப்புல வைங்க. ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. குடிக்கிற இடத்துல நீ தானே இருக்க, நீ என்ன என்னைய ஐயா யாருக்கு குண்டனே குண்டனே அவரை பிடிங்க, அவரை பிடிங்க. ஐயா ஐயா கோட்டப்பட்டி நாகராஜ் மாறிட்டு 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 அப்படி வரைக்கும் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் வெற்றி பெற்றார். கீழக்குறிச்சி மோகனுக்கு வந்த மாதிரி இருப்பான். கீழக்குறிச்சி மோகனுக்கு வந்த மாதிரி. ஒன்றிய செயலாளர் ஆர் ஆர் எஸ் ஒன்றிய செயலாளர் ஆர் ஆர் எஸ் மாரிமுத்து சார்பா எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்பார் இருப்பான். மேலப்புள்ளியன்படி ஏ கே ஆகாஷ் மாடு. சிறப்பா தரமா ஜல்லிக்கட்டு போயிட்டு இருக்கு. அரசு அலுவலர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.